மங்கையர்க்கு காவல் மகமாயி சமயபுரத்தாயே மகளனுக்கு எல்லாமும் நீயே.
அடுத்தபடியாக அவருக்காக நாடகொலி நவரசநாயகன் நடிப்பு சிவந்தன் என்று நாட்டு மக்களும் நல்லா ஆசி பெற்றவரும் அருமை சகோதரர். எங்களது யூடியூப் மட்டும் இல்லைங்க, பாண்டிமுனி இப்படித்தான் இருப்பாரா, இப்படித்தான் இருந்திருப்பாரா, ஆமா என்று நம்மெல்லாம் பார்த்துக்க முடியாது.
ஆமாங்க, இப்படிதான் இருப்பாரா? ஆமா
ஏன்னா அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்து மக்களிடம் சாமியாக வாழ்ந்து வரக்கூடிய அருமை சகோதரர் அவர்கள்.
ஆமா
அருமை சகோதரர் எங்களது எம்பி எம்பி சின்னத்துறை அவர்களிலே பாண்டிமுனியாவும் பின் பல வேடங்கள் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சின்னது நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான், சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகின்றார். நாதஸ்வர ஓசையிலே.
அதுக்கடுத்தபடியாக அவருக்காக நாடகொலி நவரசநாயகன் அருமுள்ளம் நடிப்பு சிவேந்தன் என்று நாட்டு மக்களின் நல்லாசி பெற்றவரும் அருமை சகோதரர் ராமன் அவர்களிலே சல்லிக்கட்டு காலை நடிக்கிறார்கள். அதுக்கடுத்தபடியாக பக்கம் மேளம். அடேங்கப்பா, ஒரு நாடகத்துக்கு இப்படித்தான் பக்க மேளம் சுறுசுறுப்பாக அமையணும்.
கண்டிப்பா.
நேத்தெல்லாம் போனால் தொய்யும் தொப்பும் தொக்கு தொக்கும். நான் ஒரு பாட்டை படித்தா பெட்டிக்கார் ஒரு பாட்டு, ஏன்டா போனேன்னு நேற்றுலாம்.
எதிர்பாட்டா?
ஆம். அதுக்கு அப்படியே பக்கம் மேலும் பக்கமான மேலே அமைந்துள்ள காரணத்தினாலே ஹார்மோனி சிரசு ஹார்மோனி சக்கரவர்த்தி என்று நாட்டு மக்களின் நல்லாசி பெற்றவன் எங்களது யூடியூப் புகழ் பி எம் தங்கராஜ் அவர்கள் ஹார்மோனியம் அண்ட் பின்பாட்டினை சேர்ப்பார்கள்.
பாசத்திற்குரிய மறைந்த மாமேதை எம் எஸ் முத்தப்பா அவருடைய நினைவாக கண்ண திறந்தா ஒளி வல்லே, காலை எடுத்தே நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா ஒளி வல்லே, காலை எடுத்தே நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே, காதல் வந்தது நமக்குள்ள காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. கண்ணா என்னை கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையாம், காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையாம். கண்ண திறந்தா ஒளி வல்லே, காலை எடுத்தே நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. அண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் ராசாத்தி, ஊருக்கெல்லாம் குடும்பம் ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் ஆறுயிரே, உனக்கு மட்டும் கண்மணியே, உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி. இந்த ஊரு உலகம் மெச்ச வேணும் ராசாத்தி. உள்ளமே உனக்குத்தான், உயிரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உயிரே உனக்குத்தான்.
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை,
மல்லைக்கும் மல்லைக்கும் அழிந்தா விளங்கவில்லை,
வாழ்ந்தா உன்னோடு.
மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். கண்ணை திறந்தா ஒளி வல்லே, தலை எடுத்தே நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
அடுத்தபடியாக மிருத மிருதக சக்கரவர்த்தி கோட்டை அடிக்கும் என்று நாட்டு மக்களும் நல்லா பெற்றவரும் எங்களது நைனா கோபி அவர்கள் நடுவிலே மிருதங்கம் டோலக்கான் தபலவை செப்பார்கள்.
அம்மா.
ஆமா.
ஏத்து ராஜா கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபா போடு.
ஆமா. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிகை காற்றினில் சிந்தாளும்பூ.
ஆட்டு தள்ளு. கொஞ்சம் கை தட்டலாம்ல?
அருமை அருமை.
அதெல்லாம் ஆகாது.
பார்க்கறதே எதிராளியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க.
என்னடா செஞ்சு கிழிச்சபடியே உங்களுக்கு கை தட்டு.
இல்லை, அவங்க பார்த்தா எதிராளியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க.
ஏன்னா இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை, கலையை ரசிக்கிறவங்க.
நீங்க உற்சாகம் கொடுத்தாதான் எங்களுக்கு உற்சாகமா இருக்கும்.
அண்ணே ஒரு விஷயம்னே, பூலோகத்துக்கு யமதர்மே ஒருத்தர் உயிரை பிடிக்க வந்திருக்கார்.
ஆ சரி, யம தர்மே.
ஆமாம், டேய் உனக்கு நேரங்காலம் முடிஞ்சு வச்சுடா வாடா போலாம் அப்படின்னு.
ஆ சரி,
அப்போ தான் அவன் சொல்லியிருக்கேன் யமதர்மன்ட்ட, ஐயா ஐயா இன்னைக்கு வர முடியாது.
என்ன? ஆ ஆமா,
ஏன் அப்படின்ட்டு இருக்கார் யமதர்மே.
என்ன காரணம்னு?
ஐயா ஐயா ஆடு மாட்டெல்லாம் இங்கிட்டு கட்டி போட்டு வந்திருக்கேன், பிள்ளை குட்டியில் வீட்டில் இருக்குது, நான் வரல சாமி அப்படிங்க.
ஆமா ஆமா. சரி. ஆ சரி
ஏ உனக்கு நேர காலம் முடிஞ்சு வச்சுட்டா வாடா போலாங்க.
சரி.
இந்த யமதர்மன் நம்ம உயிரை பிடிக்காம விட மாட்டான் போல தெரியுது அப்படின்ட்டு, சாமி சாமி யமதர்மராஜா, நான் ஆடு மாட்டேன் கட்டல, என் பிள்ளை விட்டுலன்னு சொல்லலை, என் உயிரை பிடிச்சி போகிறேன்ட்டு வந்துட்டீங்க, இருந்தாலும் சாமி உங்க கூட வர்றேன், ஆனால் போகிற வழியில் ஒரு கடைக்கு போயிட்டு போகலாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ. சொல்லலை. ஆ. ஆ. சரி.
போகிற வழியில் ஒரு கடைக்கு போயிட்டு போகலாமா?
எந்த கடை? எந்த கடைனே?
அவனுக்கு தெரியல.
கடைசி ஆசை.
சரி, யமதர்மன் இவனோட கடைசி ஆசை, ஏதோ ஒரு கடைக்கு கூப்பிட்றானே, வாடா போலாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
ரெண்டு பேரும் கிடு கிடு கிடுன்னு ரெண்டு பேரும் நடந்து போயிருக்காங்க.
கடைக்கு.
ஆமாம், அங்கே இருந்து அங்கே போய் பார்த்தா கடைசியில் யமதர்மன் எங்கே கூட்டி போயிருக்கேன்?
ஆ. ஆ. எங்கே?
ஒயின் ஷாப் கூட்டி போயிருக்கேன்,
நம்ம கவர்மெண்ட் கடைக்கு.
மதுபான கடைக்கு கூட்டி போயிருக்கேன்.
சரி.
அங்கே போனவொடனே யமதர்மனுக்கு தெரியல.
கடை என்ன கடைன்னு தெரியல.
அவருக்கு தெரியுமா ஒயின் ஷாப்பு மதுபான கடை?
பூலோகத்தில் நடக்கிறது தெரியாதுல்ல.
ஆமாம், இது என்னப்பா அப்படிங்க.
ஆ.
ஐயா ஐயா, இந்த கடையில் குடிச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இதில் ஒரு பாட்டில் நீங்கள் குடிங்க, அப்போ தான் எங்கள் நிலைமை புரியும் அப்படிங்க.
ஆ. சரி. ஆமாம்.
டே, உனக்கு நேர காலம் முடிஞ்சு வச்சு நான் என்னடா இதை குடிக்க அப்படிங்க.
ஆ. ஆ.
ஐயா இதை குடிச்சு பாருங்க அப்படிங்க.
ஆ. சரி.
ஒரு பாட்டில் வாங்கி யமதர்மனுக்கு ஊற்றி கொடுத்துட்டேன்.
ஆ. சரி.
அந்த ஆள் குடிச்சுவிட்டு அந்த ஆள் போதையில் மட்டை ஆகிட்டேன்.
சரி.
யாரு?
யம தர்ம.
யமதர்மன் போதையில் மட்டை ஆகிட்டேன்.
ஆ.
இவன் அந்த பிரம்மச்சோடியில் இவனோட நேரங்காலம் இருக்கும்ல, இந்த முத பக்கம் இருக்கிறத இவன் கிழிச்சு விட்டு கடைசி பக்கத்தில் இவன் பேர் எழுதி வச்சுவிட்டேன்.
ஆமாம். ஆ. சரி.
கடைசி பக்கத்தில் இவன் பேர் எழுதி வச்சால யமதர்மை தட்டு தடுமாறி போதை தெளிஞ்சு எந்திரிச்சு வாடா போலாங்க.
ஆ. ஆ. சரி.
அப்பதான் இவன் சொல்லியிருக்கேன், ஐயா எனக்கு இன்னைக்கு சாவு இல்லை, நீங்கள் கொண்டாந்தீங்களா அந்த பிரம்மச்சோடி, அதில் பாருங்க எனக்கு இன்னைக்கு சாவு இருக்கான்னு.
என்ன? ஆமாம் ஆமாம். ஆ. ஆ.
யமதர்மையை பிரட்டி பார்த்துருக்காரு, இவன் பேர் இல்லை, கடைசி பக்கத்தில் தான் இவன் பேர் இருந்திருக்குது.
சரி. ஆமாம். சரி.
அப்பதான் யமதர்மன் சொன்னானா, தம்பி முத பக்கத்தில் இருந்தாலும் உனக்கு சாவு நிச்சயம்தான், கடைசி பக்கத்தில் இருந்தாலும் உனக்கு சாவு நிச்சயம்தான்.
என்ன? தம்பி, ஆமாம். சாவு உறுதிதான்.
ஆனால் ஒரு விஷயம், இனிமேல் பூலோகத்தில் வந்து உங்களை உயிரை பிடிக்க மாட்டேன்டா.
என்ன? சரி.
ஏங்க அப்படிங்க, இனிமேல் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் கொடுக்கல, இனிமேல் நீங்களா குடிச்சு நீங்களா செத்து நீங்களா மேலே வந்துருவீங்க, எனக்கு வேலை மிச்சம்டான் இருக்காரு.
என்ன? ஆ. பூலோகத்துக்குலேருந்து மேலோகத்துக்கு. சரி.
அதனால உலகத்தில் சந்தோஷமா வாழுங்க சொல்லிட்டு பலபாத்திய மன்னன் பலபாத்திய புகழ் அருமை உள்ளம் அருமை மைத்துனர் எங்களது எஸ் மணிமேல அவர்களுடைய பல வார்த்தை செய்ப்பார்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஓய் சாமி அழைச்சுடு, மாட்டு தள்ளுறா.
விடிய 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 ரெண்டையும் பிடிச்சி அடிக்கலையே, வலிக்கல. அட கையில குச்சி ரெண்டையுமே நீ வேற மாதிரி நினைச்சுக்காத.
ஆமா, கஞ்சா மாஸ்டர் இளம் வயசுல காலேஜ் போற அப்படி அந்த வேலைக்கு போறது.
அதுக்கடுத்தபடியாக கஞ்சா மாஸ்டர் சுசீந்திரன் உரிமையில தாழ்த்தை சேர்ப்பார்கள். அடுத்தபடியாக டீப்பு, மைக்கு, லைட்டு, கல்யாணம், தேர், அனைத்து விசேஷங்களுக்கும் நிறைந்த ஒளியில் குறைந்த செலவில்.
டாப்பு குயிக்கு வெயிட்டு காது குத்து திருவிழா
இல்லை அண்ணன் முறைச்சு பார்க்குறார். நிறைந்த ஒளியில் குறைந்த செலவுன்னு ஏற்கனவே ஒரு ஆப்ரேட்டருக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தா தான் மரத்தில் ஏறுறேங்கிற, அது இல்லாமல் ஒரு ஆப்பு வாங்கி கொடுத்தா தான் கொலையாக கட்டுறேங்கிற, நீ என்னடா நிறைந்த ஒளியில் குறைந்த செலவுன்றிய? நிறைந்த ஒளியில் குறைந்த செலவில் ஒளி ஒளி அமைத்து தர நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஸ்தாபனம் எங்களது கொடும்பாளூரில் அமர்ந்து எட்டு திக்கும் வெற்றி வெற்றி முரசு கொட்டி வரும் ஜெய் ராஜன் பவர் ராடியோஸ். இருப்பிடம் கொடும்பாளூர் சத்திரம், உரிமையாளர் R Pandian. Jai Rajan power radios.
என்ன பாட்டுண்ணே?
ஊம்பாவா
என்ன கொட்டை? நாளைக்கு நாளைக்கு வேணே காலையில்.
பூம்பாவானே
கூம்பாவாய். ஆ
பூம்பாவா நல்லா புரிஞ்சுக்குங்க.
சரிண்ணே.
இனிமேல்னாச்சு அப்படி வாங்க.
ஆ ஆமாம்.
பூம்பாவா பூம்பாவா பூம்பாவான்னு இருந்தால் பரவாயில்ல.
ஆ கூம்பாவாய். ஆ ஆமாம்.
சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுக்கக்கூடிய ஜெய் ராஜன் பப்படி ஆடியோஸ், இருப்பிடம் கொடும்பாளூர் சத்திரம் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய இயக்குனர் வைக்கும்படி சிறந்தார்ந்த வளர்த்து கொண்டு எங்களெல்லாம் முகத்தை எல்லாம் சொல்லிச்சு நல்ல பெட்டிக்காரன் மட்டும் நானே.
ஆ.